வந்து ஆரம்பிச்சாங்க. முதல்ல வந்து வெறுமனே ஒரு கஞ்சி கஞ்சி கொடுக்கறதான். அவங்க சொந்த இடம் இல்லாம அந்தந்த ஒரு எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சாங்க ஃபர்ஸ்ட். அப்படி ஆரம்பிச்சதான் இது. டெய்லி காலையில கஞ்சி, ஒரு வேளை கஞ்சி மட்டும் கொடுக்குற மாதிரி ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய டோனர்ஸ், நன்கொடையாளர்களோட சப்போர்ட்னால கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது. இது வந்து vallalar வழியில பசிச்சவங்க எல்லாருக்கும் சாப்பாடு, இருக்கவங்க இல்லாதவங்க, பணக்காரங்க, ஏழை, அந்த மாதிரி எல்லாம் ஒரு பாகுபாடு கிடையாது. யாரு பசின்னு வந்துட்டாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் ஆரம்பிச்சது. இந்த எண்ணத்தை சரியா புரிஞ்சுக்கிட்ட ஆஹ் நண்பர்களும் உறவினர்களும் இவங்க எல்லாம் நன்கொடையாளர்களும் கொடுத்த உதவினால இது வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவுல ஒரு கவர்னர் கையாலையும் ஒரு முதலமைச்சர் கையாலையும் அவார்டு விருது வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதனோட உண்மை தன்மை என்னன்னா, கொடுக்குற எல்லா பணத்தையும் வர டொனேஷன்ஸ் எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்டா வந்து டிக்ளேர் பண்ணி அதை வந்து சரியான வழியில வந்து அதை பயன்படுத்தி ஒரு திறமையான ஒரு நிர்வாக திறமையினால இதை வந்து எவ்ரி இயர் வந்து ப்ராப்பரா அக்கௌண்ட் சப்மிட் பண்ணி அந்த மாதிரி நடக்கிறதுனால இந்த உண்மை தன்மையினால இன்னைக்கு வந்து உலகம் முழுவதிலும் இருந்து கூட நன்கொடையாளர்கள் பணம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு இதனோட ஆஹ் உண்மை வந்து அவங்களுக்கு புரியறது, இந்த மாதிரி பண்றாங்க, இவங்க பண்றது கரெக்டா போய் சேருது, தேவையானவங்களுக்கு போய் சேருதுங்கிறது அவங்களுக்கு வந்து எல்லாருமே ஒரு நம்பிக்கையோட இதை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இங்க வந்து நம்ம பசிக்கு சாப்பாடு கொடுத்தா மட்டும் போராது, அது வந்து அன்னையோட பசியை தான் போக்கும். ஒரு ஏழை குழந்தைய வந்து படிக்க வச்சோம்னா, இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து ஃப்ரீயாவே டென்த்து பிளஸ் டூ வரைக்கும் கல்வி கொடுத்துட்றாங்க. பிளஸ் டூக்கு அப்புறம் அந்த கல்வியை தொடர முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு பகுதியை உதவியா கொடுத்து அவங்க ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு அவங்க வந்து ஒரு வேலைக்கு போய் அவங்களோட குடும்பத்தை உயர்த்தி அதனால இந்த பசிப்பிணியை நீக்க முடியுன்ற நம்பிக்கையோட தான் இந்த கல்வி உதவின்ற ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் இல்லாம இந்த தீபம் அறக்கட்டளையோட நிறுவனர் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் அவர் வந்து அவர் பிளஸ் டூ முடிச்சுட்டு பிளஸ் டூல ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து ஒரு ஒரு பாலிடெக்னிக்ல சேர முடியாம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி அந்த பாலிடெக்னிக்ல அவரோட உயர்கல்வியை தொடர முடியாம அவர் வந்து அதுக்கான உதவி அவருக்கு கிடைக்காம அவர் அந்த பாலிடெக்னிக்ல சேர முடியாம அதுக்கப்புறம் அவர் தன்னாலேயே வந்து ஒரு பார்ட் டைம் வேலை பார்த்து அதுக்கப்புறம் அவர் பிகாம் எம்காம் எல்லாம் படிச்சு ஒரு பெரிய ஐஐடிங்கிற ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல அவர் வந்து வேலை பார்த்து இன்னைக்கு ரிட்டையர் ஆகி அவரோட இந்த அறப்பணியை தொடர்ந்துட்டு இருக்காரு. அன்னைக்கு அந்த ஒரு ஒரு உதவி கிடைக்காம அவர் கஷ்டப்பட்ட மாதிரி எந்த ஏழையும் அந்த மாதிரி கஷ்டப்பட முடியாது, கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணணும்னு என்ற எண்ணத்தோட இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது. இப்போ வந்து அதுக்கான ஹெல்ப் வந்து எவ்ரி இயர் எஜுகேஷன் ஹெல்ப்புக்குன்னே நிறைய டொனேட் பண்ற ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, ஆடிட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம இந்த ஹெல்ப்பை வந்து ரொம்ப ஜென்யூனாக பண்றோம் அப்படிங்கிறதுனால இந்த ஹெல்ப் வந்து கண்டினியூஸாக பதினஞ்சு வருஷங்களா இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இதுக்கு என்ன மாதிரி கிரைட்டீரியா நாங்கள் வச்சிருக்கோம்னா, அம்மா அப்பா இல்லாத பசங்க, ப்ளஸ் டூ வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு டிப்ளமா டிகிரி லெவலில் அவங்களால படிப்பை தொடர முடியாதவங்களை வந்து நம்ம செலக்ட் பண்ணி அவங்க வந்து அவங்களோட ஜென்யூனிட்டியை பார்த்து, அம்மா அப்பா இல்லாதவங்க, அப்பா இல்லாதவங்க, வந்து இருந்தும் அவங்களால ஒர்க் பண்ண முடியாதவங்க, அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி நம்ம வந்து இந்த ஹெல்ப்பை பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கான டொனேஷன்ஸ் எல்லாமே தனியாகவே வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கல்வி பணியில வந்து ப்ரொஃபஸர் முத்துக்குமாருங்கிறவர் தான் வந்து அவர் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து லீட் பண்றாங்க. நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்றோம். அவர் வந்து அவரோட பணி வேலைகளுக்கு நடுவில் இந்த ப்ராஜெக்டுக்காக அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஸ்க்ரூட்னி பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஒரு எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அவங்களையும் இங்கே வர வச்சு அந்த ஜென்யூனிட்டி ஆஃப் the அப்ளிகேஷனை வந்து நம்ம பார்த்து இந்த ஹெல்ப்பை வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த இந்த அறக்கட்டளையில் வந்து அன்னதானம், அதுக்கப்புறம் கல்வி தானத்தோடு சேர்த்து முடியாத ரொம்ப முடியாத ஒரு மருத்துவ உதவி வந்து அவங்களுக்கு தேவை அப்படிங்கிற ஆளுங்களையும் செலக்ட் பண்ணி எவ்ரி மந்த் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மருத்துவ உதவி கொடுக்குறோம். அது இல்லாமல் physically challenge and blind families வந்து அவங்களால அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்ண முடியாத ஒரு நூறு குடும்பங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் வந்து நம்ம மாதம் மாதம் நம்மளால் முடிஞ்ச அவங்களுக்கு அந்த மாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரு உதவியாக கொடுக்குறோம். அது இல்லாமல் இந்த பிளைண்டு பீப்புள் எல்லாரும் அவங்க அவங்களோட பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு மந்த்தில் ஏதோ ஒரு ஹெல்ப் கொடுத்தோன்னா அதை வச்சு அவங்க அப்படியே அதை வருமானத்தை பெருக்கிப்பாங்க. அதுக்காகவும் அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் நம்ம வந்து எவ்ரி இயர் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க அதை வச்சு அவங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே இந்த நம்ம ட்ரஸ்டோட ப்ராஜெக்ட்ஸு. இது இல்லாமல் ஒரு வில்லேஜில் போய் அந்த வில்லேஜுக்கு தேவையான எல்லா உதவிகள், அந்த வில்லேஜுக்கு தேவையான உதவிகள், அந்த வில்லேஜை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமாங்கிற ஒரு எண்ணத்தோட செஞ்சி பக்கத்தில் ஜோதி மாமலைன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு அஞ்சு ஏக்கரா வாங்கி அங்கே சில நலப்பணிகளை வந்து ஆரம்பிக்கிறதா இருக்கோம். அங்கே வந்து நம்ம ஒரு ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி மாதிரி இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா அங்கே வந்து ஒரு vallalar கோயில், vallalar வழியில் நம்ம அன்னதானம் தான் பிரதானம். அங்கேருந்து இப்போவே வந்து செஞ்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தீபம் ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கத்தில் வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதுக்கான உதவிகளுக்கு அந்த அது செய்யறதுக்கான உதவிக்கான தொகையை வந்து டோனர்ஸ் வந்து ரொம்ப நம்பிக்கையா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்பிக்கைக்கு தகுந்தபடி உண்மையா இந்த நிறுவனம் செயல்பட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தோட முக்கியமான இந்த வளர்ச்சிக்கு காரணம் என்னன்னா, இதுல ஒர்க் பண்ற, இதுல தொண்டு பண்ணிட்டு இருக்க இந்த வாலண்டியர்ஸ் தான், அவங்களோட சப்போர்ட் தான். இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் கிடையாது. இங்க சேலரி பீப்புளுங்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி, வாலண்டியர் சப்போர்ட். இதை ஆரம்பிச்ச இந்த இருபத்தெட்டு வருஷங்கள்ல அந்த வாலண்டியர்ஸோட தொண்டு தான் இந்த நிறுவனத்தை இவ்வளவு தூரம் உயர்த்தி கொண்டு வந்திருக்கு. இந்த முதலமைச்சரோட, கவர்னரோட அவார்டு எல்லாமே வந்து அதுக்கான உரியவங்க வந்து அந்த தீபத்தின் திருத்தொண்டர்கள் தான் அப்படிங்கிறத சொல்லி ரொம்ப சந்தோஷமா இதை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த இந்த வளர்ச்சி பணிகள் இன்னும் தொடர்ந்துக்கு எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.